சினிமா துறையில் பல்வேறு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இப்படியும் ஒரு பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்தில் ஆணுக்கு கீழ் தான் பெண் அப்படின்ட்டு ஒரு நடிகர் சொன்னது இப்போது சர்ச்சையாயிருக்கு. டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மலையாள திரையுலகில் பிரபல நடிகையாக இருக்கும் swetha Menon மலையாள திரைப்பட நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் முதல் பெண் தலைவராக சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியாகி கேரள சினிமாவில் பெரும் புயலையே வந்து கிளம்பிடுச்சு இல்லையா? அந்த சமயத்தில் நடிகர் மோகன்லால் பதவியிலிருந்து விலகினார். இதையடுத்து தற்போது ஸ்வேதா தேர்வாகி இருக்காங்க. இந்த நிலையில எத்தனை உயர் பதவிகளுக்கு சென்றாலும் ஆணுக்கு கீழ்தான் பெண் அப்படின்ற நடிகர் கொல்லம் துளசி வந்து இதை குறித்து பேசி சர்ச்சையாக வந்து ஆக்கியிருக்காரு. ஸோ இப்போ இதை பற்றி நான் டாபிக் தான் வந்து சோஷியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கேன். அது எப்படி இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் அவருக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.